ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்பானி வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை நான் ஒரு வருஷமாகவே வீட்டுக்கார்ட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் மனசுலேயே வந்து தங்க விலை வேகமாக ஏறுதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த யோசனை வந்து தோணுது. ஏன்னா அந்த தங்க நகையை வெளியிலையும் போட்டு போக முடியல, சரி கல்யாணத்துக்கும் போட்டு போக முடியல. இப்போ கூட வீட்டில் வந்து கல்யாணம் நடந்து, ஆனால் நான் வந்து எதுவுமே போட்டு போகல, தோடு செயின். ஏன்னா இங்கேருந்து ட்ரெயினில் போகிறோம், ட்ரெயினில் வந்து திருடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின்லேயும் போட முடியல. சரி கல்யாண வீட்லேயே கூட்டம் நிறைய இருக்கும், அங்கே போய் நம்ம கலத்தி வைக்க வேண்டியிருக்கும். அப்போ வந்து அது தொலைஞ்சி போயிருமோன்ட்டு அங்கேயும் போட முடியல. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த இந்த நகையை வந்து போடவே முடியல. அது வந்து என்ன நகைன்னே எனக்கு தெரியல. எங்கள் வீட்டில் எவ்வளோ போட்டாங்க என்னன்னே மறந்து போச்சு. இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. நான் வீட்டுக்கார்ட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நான் வாங்கும்போது இருபதாயிரம் பத்தாயிரத்துக்கு வாங்கின நகைகள்லாம் இன்றைக்கி ஒரு பொண்ணே ஒரு லட்சத்துக்கு வந்து போகுது. கிட்டத்தட்ட இந்த முப்பது பவுன் நகை இருபது பவுன் நகைன்னு எக்கச்சக்கம் எல்லாருமே வாங்கி வச்சுருப்பாங்க. பவுன் கணக்கு ஐம்பது பவுன். இப்போ நான் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அந்த ஒரு பத்து பவுன் நகையை எடுத்து நம்ம விற்று அதை ஒரு சின்ன வீடாக வாங்கினா வாடகைக்காவது வைக்கலாம் அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அம்பானி சொன்னோட தான் ஞாபகம் வந்து, ஆஹா நமக்கு வச்சு அதே என்ன அவருக்கு வச்சிருக்கேன் அப்படின்னு நினச்சேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகையை வந்து சும்மா உள்ளே இருக்குது, நம்ம வெளியிலையும் போட்டு போக முடியல. சரி வீட்டுக்குள்ளே போடுவோம்னா வீட்டுக்குள்ளே போட்டால் அக்கம் பக்கம் யாராவது வந்து கதவை தட்டினா கூட வந்து பார்த்தீங்கன்னா பயமாக இருக்குது. கதவை தாப்பா போட்டுக்கிட்டு அப்படியே பேச வேண்டியிருக்கு. வீட்லேயும் போட முடியல. அதனால் வந்து ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு கலத்தி வந்து உள்ளே வச்சிட்டேன். இப்போ வந்து என்னாச்சு அப்படின்னா, நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஏதோ ஒரு பத்து பவுன் பதினஞ்சு பவுன் நகையை விற்றோம் அப்படின்னா கண்டிப்பாக அது கிடைக்கும். இப்போ பதினஞ்சு பவுன் நகையை விற்றாச்சுன்னா ஒரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிடைக்கும். எப்படி வந்து பத்து பவுன் ப பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் நம்ம வந்து போட்டு அதை போட்டு ஒரு வீடு வாங்கினா அது வந்து பார்த்தா வீடாக வாங்கி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு யார் வந்தாலும் பயந்து பயந்து போக வேண்டியிருக்கு. அந்த சாவியை தூக்கி இடுப்பில் வந்து ஐயோ சாவியை கையிலேயே வச்சுட்டு தெரிய வேண்டியிருக்கு, பயமாக இருக்குது. அதனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, பேசாமல் நகையை கொஞ்சம் கொஞ்சம் நகையை எல்லா நகையும் விற்க வேண்டாம், ஒரு பத்து பதினஞ்சு பவுன் நகையை விற்று ஒரு சின்ன வீடு ஏன் வாங்கக்கூடாது? அப்படி அப்போ விற்றா அப்படின்னா அதுலேருந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் நமக்கு வருமானமும் வரும். அப்போ சேஃப்டிக்கு சேஃப்டி ஆச்சு அப்படின்னு வந்து நான் ஏற்கனவே வந்து நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா வந்து பார்த்தா வீட்டுக்கார்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என் பொண்ணு வேறு வெளிநாட்டுக்கு இந்த வருஷம் படிக்க போகிறா, அப்போ அடுத்த வருஷம் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு வேறு அவ சொல்லிக்கிட்டு இருக்கா. ஒருவேளை நான் அடுத்த வருஷம் போயிட்டேன்னா பாதுகாக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி அம்பானி சொன்னோட தான் வந்து ஞாபகம் வந்து ரொம்ப கரெக்டான ஒரு விஷயம். ஏன்னா அந்த நகையை வச்சுக்கிட்டு வேஸ்ட்டாக நம்ம வச்சுக்கிறதுக்கு பதில் பேசாமல் அந்த பார்த்தா நகையை விற்று ஒரு இதில் முதலீடு பண்ணால் அந்த வீட்டுக்கு நமக்கு வாடகை வரும். இப்போ யார் வராங்க போகிறாங்க சொல்லிட்டு பயமாக இருக்குது நமக்கு. அப்போ அப்போ அது பயப்படவும் வேண்டாம். இந்த யோசனையை வந்து ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ அவர் சொன்னோன்னு தான் எனக்கு ஞாபகம் வருது. ஆனால் என் வீட்டுக்காரர் கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. ஏன்னா இப்போ வந்து நம்ம உள்ளே வந்து வேஸ்ட்டாக வச்சுக்கிறதுக்கு பதில் உள்ளே சாக வந்து தூங்கிக்கிட்டு இருக்கு சொல்லலாம். முப்பது கல்யாணம் இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தஞ்சி வருஷமாக உள்ளே தூங்கிக்கிட்டு இருக்க அந்த நகையை வந்து ஏதாவது ஒரு முதலீடு பண்ணால் நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக இருக்கும். சரி கல்யாணத்துக்குன்னு ஒரு பத்து பதினஞ்சு பவுன் நகையை மட்டும் வச்சுக்கிட்டு மீதியெல்லாம் அழகாக பண்ணலாமே அப்படி தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சரியான ஒரு யோசனை அப்படின்னே சொல்லலாம். ஆனால் வீட்டுக்காரர் கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, எத்தனை சொன்னாலும் பேசாமல் போகிறாரு. இது ஒரு நல்ல ஒரு முதலீடு வந்து இப்படி பண்ணுறது ஒரு நல்ல ஐடியா சொல்லலாம். ஏன்னா சும்மா தூங்கிட்டு இருக்க நகை எப்படி. இதை பற்றி நீங்கள் என்ன மறக்காமல் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. கிட்டத்தட்ட வந்து எங்கள் அக்காக்கிட்டே நான் வந்து இதை பற்றி பேசியிருக்கேன். அவங்களும் சரி நல்ல ஐடியா தான், நீ இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு அப்போவே வந்து ஐம்பதாயிரம் வரும்போதே நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேலை விற்கல, இப்போ ஒரு லட்சத்தை தாண்டிடுச்சு. எப்படின்னா கூட நமக்கு வந்து ஒரு பழைய நகை அப்படின்னா கொஞ்சம் கழிச்சுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. எண்பதாயிரம் தந்தால் கூட பத்து பவுனுக்கு நம்ம எட்டு லட்சம் நமக்கு கிடைக்கும். எட்டு லட்சம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு பவுன் நகை விற்றா கூட போதும், ஒரு பத்து லட்சத்துக்கு ஒரு சின்ன வீடு வாங்கலாம். அப்படி தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம், இது ஐடியா நல்ல ஐடியாவா அப்படின்னு இன்றைக்கி அவர் சொன்னதை வந்து பார்த்தோன்னே தான் நினச்சேன், ஆக நமக்கு இந்த ஐடியா நல்ல ஐடியா தான் போகுது. அவரும் அதான் சொல்லியிருக்காரு, நகையெல்லாம் நிறைய வச்சுருக்கீங்களா, விற்று ஒரு முதலீடாக வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி நீங்கள் எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.